ஹாய்
ஹாய், அனைவருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். இங்க நல்ல மழை மேகமா இருக்குது, அதனால மாலை வணக்கம் ஆகி போச்சு.
எல்லாரும், வீடியோவே போட முடியல 2 நாளா. எங்கக்கா போனீங்க, கொஞ்சம் பேசியாவது லென்த் வீடியோ போடுங்கக்கான்னு கேட்ட அனைத்து உறவுகளுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். போடாதது ரொம்ப நல்லதுடா சாமி அப்படின்னு நினைச்ச உறவுகளுக்கும் நன்றிகள். போட்டோம்
நன்றி நன்றி. ஏதோ ஒரு வகையில எங்களை நினைச்சீங்கல்ல, அதுக்கு பெரிய நன்றி.
நினைச்சி நன்றி நன்றி. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். எல்லாருக்குமே அட்வான்ஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்ங்க, எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் கேட்ட எல்லாரும் நிறைய கேள்வி கேட்டவங்களுக்காக ஒரே கேள்வியை நிறைய பேர் கேட்டிருந்ததுக்காக நாங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிறோம். உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன ஆச்சு, என்ன உடம்பு சரியில்லையா, ஏன் இப்படி முகம் மாறிலாம் வாரி போச்சு அப்படி இப்படின்னு கேட்டிருக்கேன். எங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எங்களுக்கே தெரியல, நாங்க நல்லா தான் இருக்கிறோம். உண்மையிலேயே சொல்ல போனாக்க நிறைய பேர் உங்களுக்கு சுகரா, அதுவா இதுவா, பிரஷரா என்னென்னமோ கேட்டிருக்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
கடவுள் புண்ணியத்துல ஆரோக்கியமாவும் ஆயுசோடையும் எப்படி சொல்றது ஹெல்த்தியாவும் இருக்கோங்க. ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கும்.
ஆமா,
நான் வெயிட் லாஸ் பண்றேன்னு சொன்னா நான் என்னோட விருப்பத்துக்காக நான் வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சவாலுக்கு பண்ணேன், இப்ப கட்டாயத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான் வித்தியாசம். இனிமேல் வெயிட் குறைக்காதீங்கக்கான்னு நான் சொன்னா நீங்க சொன்னாலும் அதை கேட்டு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம் என்னன்னா, நான் 58 கிலோ தான் இருக்கணுங்கிறது கட்டாயம். அதுக்காக
58 கிலோ தான் இல்ல, இந்த வயித்தை கொஞ்சம் குறைச்சிருங்க, ஒரு 50 58 கிலோ அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
வயிறு குறையுதான்லாம் நமக்கு தெரியாது. அவங்க சொன்ன டார்கெட் என்ன, ஒரு 58 59 தான் நீங்க இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க திராசுல ஏறி நிக்க சொல்லும்போது நான் அந்த 58 59 தான் இருக்கணும். ஆமாவா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அதனால ரிஜெக்ட்ங்கிற ஒரு வார்த்தைக்கு நம்ம ஈடாயிடக்கூடாது. ஸோ அதை என்னைக்குமே நம்மளோட பாலிசியை கரெக்டா கொடுத்துடணும்.
பாடுறா.
ஓகே, இந்த இது ஏங்க நானே இப்படி சொல்றீங்கன்னா, அவங்கவுங்க படத்துல நடிக்க என்னென்ன பாடுபடுறாங்க, உடம்ப ஏத்துறாங்க, உடம்ப இறக்குறாங்க, அவங்கவுங்களுக்கு அவ கஷ்டம் பத்தி இப்பதாங்க தெரியுது நமக்கு. நல்லது கெட்டதை திங்க முடியாம நான் 61லேயே நிறுத்தலான்னு தான் என்னோட பிளானா இருந்துச்சு.
மழை வந்து விட்டது.
வந்துருச்சு மழை, பிளானா இருந்துச்சு. இது எதிர்பாராம நடந்த சம்பவம் தான் இந்த 4 கிலோ குறைக்க சொன்னது. ஸோ அதுக்காக கடைபிடிப்போம் என்ன அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்றேன். இருந்தாலும் இன்னும் குறையல.
ஓகே, ஒரு நிமிஷம். தமிழ்நாட்டுல பயங்கர மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல புயல் வருதுன்னு வேற சொல்றாங்க. அதனால உறவுகள் எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஊர்ல அம்மாவுக்கு போன் போடும்போது நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதனால மழை பெய்யற இடத்துகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். ஓகேவா?
பார்த்து பத்திரமா இருங்க. மைக் எடுத்துட்டு வந்துறீங்களா?
மைக் எடுத்துட்டு வந்துடுறேன், கட் பண்ணிக்கிறேன்.
மைக் எடுத்துட்டு. நல்ல மழை
ஓரளவுக்கு எங்க சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? Right right right. கேக்கும் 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 கேட்க முடியுமா?
கேக்கும் கேக்கும்.
கேக்கும் கேக்கும் கேக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து மழைக்கு சவுண்ட் கிடையாது.
சரி,
சுத்தி போட்டிருக்க தகரம் இருக்கு பாத்தீங்களா, அதுல விழுந்து சட்ட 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 சட்டன்னு ஒரு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கிறனாலதான் உங்களுக்கு அப்படி முடியெல்லாம்
அந்த சீட்டு தான். அண்ணனோட காயம் எப்படி இருக்குன்னு இப்ப காமிச்சிருங்க. காயம் காமிச்சிங்களா?
காமிச்சேனே இப்ப காமிக்கலையா?
இல்ல காமிச்சிட்டீங்களா?
இல்ல இருந்துங்க. நிறைய பேர் காய எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. காய ஆறிடுச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு லவ் சிம்பிள் மாதிரியே இருக்கு பாத்தீங்களா? அப்ப கூட சாந்தாவின் இதயம் என் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றேன்.
சரி
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு பொருள் எந்த ஒரு கிஃப்ட் நமக்கு வந்தாலும் உடனே அது கடுகா இருந்தாலும் சாந்தா சொல்லும் போல உங்ககிட்ட சொல்லிடணும்ன்றதுதான் எங்களுடைய ஒரு குறிக்கோள். அந்த வகையில நமக்கு வந்த ஒரு பார்சல், அது பொங்கலுக்காகவா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல, உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. உங்களோட சேர்ந்தா நாங்களும் பார்க்க போறோம். அந்த பார்சல் அவுத்து பாத்துருவோம். ஓகேவா? பாப்போமா?
பாப்போம் பாப்போம். அது 2 நாள் ஆச்சுங்க வந்து பிரிச்சு வீடியோ போட டைம் கிடைக்கல. ஏன்னா பொங்கலுக்கு நாமளும் வீட்டுல ஒதுங்க வைக்கிற வேலையெல்லாம் பாப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் ஒதுங்க வைக்கிற வேலைகள்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, அவங்களும் பெண் தானே, அவங்க செய்யணும்ல.
நான் பெண்ணுதே நம்புவோம்.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி கொஞ்சம் ஒதுக்க வைக்கிற வேலைகள்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம். அதனால வீடியோ போட நேரம் கிடைக்கல, சோ போட முடியல. அப்புறம் 7 மணிக்கு மேல பொதுவாவே நம்மள தெரிய மாட்டோம். நம்ம தான் ஸ்டாண்டுல லைட் எல்லாம் வச்சு எடுக்காதனால கிளியர்னஸ் இருக்காதேங்கிற ஒரு பதட்டத்துல எடுக்கல. பட் முத்த காமிச்சு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தா எடுத்துருவேன், லைட் செட்டிங் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தா எடுத்துருவேங்க. அதுக்காக 7 மணிக்கு மேல வீடியோ போட மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப போட்டுட்டீங்களேன்னு யோசிக்க கூடாது. சந்தர்ப்பம் சமயம்னு ஒண்ணு அமையும் போது அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணுங்கிற தெளிவு எனக்கு இருக்கும். அதை நான் யூஸ் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய இப்ப கிடைக்கிற சந்தர்ப்பம் இருக்காது பின்ன. அதனால சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எல்லாரும் எல்லா விதத்திலையும் யூஸ் பண்ணிக்கங்க. பேக்கரி வந்திருக்கு, தீபாவளி பலகாரம் வந்திருக்கு,
தீபாவளி பலாரம் பொங்கலுக்கு வந்திருக்குதுங்க.
பொங்கலுக்கு வந்திருக்கு. பொங்கலுக்கு என்னென்னு சொல்றேன். காரா பூந்தி, ஜோஸ் பொரியா, ஜூஸ் பொரியா,
சோன் பப்படி,
சோன் பப்புரி, என்னத்தையாவது கொடுத்து இவங்க அன்புகளை பேக்கரியிலே கொடுத்து பேக்கரி பண்டாரம்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரியான மொழை.
அச்சப்பம், அதாவது அச்சுமுறுக்கு,
அச்சப்பம், அச்சம் இல்லாம அவங்க பாசத்தை பார்சல் அனுப்பியிருக்காங்க. நன்றி. அச்சப்பம்
ஸ்வீட்ஸ்,
ஸ்வீட்டு. நான் என்னைக்குமே உங்களோட இனிப்பா இருக்கணுங்கிறதுக்காக இனிப்போட காமிச்சிருக்காங்க ஸ்வீட்டு. நன்றி. ஒன்னொன்னுக்கு பஞ்சு பேசுவோம்.
பஞ்சு பேசுறியம்மா, முறுக்கு.
முறுக்கு. வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தட்டி நொறுக்குங்கிறதுக்காக எனக்கு அனுப்பி வச்சிருக்காங்க முறுக்கு.
அப்படி இல்ல, என்னைக்குமே நீ ராஜா மேல இன்னும் 100 வருஷத்துக்கு கிறுக்காவே இருந்து முறுக்கு செஞ்சு.
நாங்க பஞ்சு எப்படி பேசுற பாருங்க. பாயிண்ட் பண்ணிக்கங்க, நோட் பண்ணிக்கங்க.
இந்தாம்மா.
என்னது
ரசகுல்லா, ரசகுல்லா அனுப்பியிருக்காங்க. இந்தாங்க.
இந்த ராசாவுக்கு ரசகுல்லாங்க.
அப்படி கிடையாதுமா, கொழுக்கு கொழுக்குன்னு இருக்கிற இந்த சாந்தாவுக்காக தான் இந்த ரசகுல்லா.
நன்றி நன்றி. சாந்தாவுக்கு என்னைக்குமே ரசகுல்லா பிடிக்காதுன்னு தெரியும். ஆனா ராசா அதுல ரா இருக்கிறதுனால ஒருவேளை புடிச்சுக்கணும்னு தெரிஞ்சிருப்பீங்க. என்ன நாங்களும் பேசுவோம். அப்புறம் பொறிகடலை, கொசகட்டை வாய்க்கு பொறிகடலை அப்படின்னு சொல்லுவாங்க பழையவங்க.
சாந்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பொரி வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆமா பொறிகடலை.
இப்ப இந்த டயட்ல இருக்கிறதுனால கேஸ் நினைச்சுக்கிட்டு சாப்பிடுறது இல்ல, ஆனா இருந்தா சாப்பிடுவாங்க அப்பப்ப.
இல்ல நான் இருந்தாலும் சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் நான் சாப்பிட்டுக்கிறேன், தப்பு கிடையாது. நான் ரொம்ப கண்ணத்தை பாத்தீங்கன்னா நான் வத்த விடாத அளவுக்கு ஊத வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த கண்ணை ரொம்ப வத்தி போயிருச்சு, இப்ப கொஞ்சம் ஊதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னா நல்லா தூங்கி எந்திரிச்சாலே ஊதும்னு சொல்றாங்க. சோ நான் நல்லா தூங்குறேன். இப்ப 8 மணி நேரம்னாலும் குறைஞ்சபட்சம் தூங்கணுங்கிறதுக்காக தூங்குறேன்.
அப்புறம் முறுக்குங்க, இது ஒரு அச்சு உருண்டை முறுக்கு.
இதுவும் முறுக்குதான்.
பேக்கரி கடையே இங்கதான் இருக்கு. இதுவும் முறுக்கு தான். அடுத்தது பாருங்க,
இது எப்படிமா?
இது பாத்தீங்கன்னா சாரி வந்திருக்குங்க. அது ஜாக்கெட்டு காசு வேற வச்சு விட்டுருக்காங்க. ஒத்தைய 101 ரூபா காசு வச்சு விட்டுருக்காங்க.
101 ரூபா வச்சிருக்காங்கம்மா. 105.
105 ரூபா, 105 காசு வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பிளவுஸ் அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக 2 பிளவுஸா வச்சிருக்காங்க. இந்த சாரி எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எப்படி நான் வச்சு காமிக்கிறேன், பிரிச்சுட்டு வச்சு காமிக்கிறேன். கண்டிப்பா பொங்கலுக்கு கட்டுறதுக்கு தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு ராஜுக்கு தம்பி கொடுத்த சாரி இருக்கு. அதை நான் நேத்தே இது பண்ணி எடுத்து வச்சுட்டேன், மடிப்பு போட்டு எடுத்து வச்சுட்டோம் கட்டணுங்கிறதுக்காக. பிளவுஸ் தச்சு வச்சுட்டேன். இதோட பிளவுஸ் என்னால உடனடியா தைக்க முடியாது. ஏன்னா நாளைக்கு பொங்கல் தைக்க முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு தச்சிருவாங்க அவங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா பொங்கலுக்கு காலையில பொங்கல் வைக்கும் போது ஒரு சாரியை கட்டிக்கிறேன்.
நாளைக்கு
பொங்கல் முடிஞ்ச ஒரு சாரி 3 நாளைக்கு நான் கட்டிக்கிறேன்.
3 நாள் பொங்கல் இருக்குதுமா, 3 நாள் கட்டலாம்.
தப்பா எடுத்துக்க கூடாது அனுப்புனவங்க.
பொறுமை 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 பொறுமை.
நான் இப்போதைக்கு தற்செயலா அப்படி புடிச்சு வைக்கிறேன். நீங்க பேசுறி தங்கம், நான் பேச்ச நிறுத்திட்டாலே
இல்ல இல்ல பாத்துட்டு பேச. நீ அதுதாம்மா உண்மை இதுதாம்மா. நீ பேச்ச நிறுத்திட்டாலே என்னால தாங்க முடியாது. நானும் பேச்ச அப்படியே நிறுத்திடுறேன்.
நான் இப்போதைக்கு இப்படி வைக்கிறேங்க.
ஆமா வைங்க, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ஓகே வாங்க.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நன்றி. உடனே இப்படி கேட்டா ஓசியில கிஃப்ட் வந்தா வாயெல்லாம் பல்லும்பாங்க. அதுக்கு முன்னாடி என்னமோ பல்லு எனக்கு காணாம போனது மாதிரி. நான் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு தாங்க இருப்பேன். அது பொருள் இருந்தாலும் சரி, பொருள் இல்லைன்னாலும் சரி, சிரிப்புங்கிறது நமக்கு என்னைக்குமே இருக்கணும்.
அப்புறம் வேஷ்டி சட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. வேஷ்டி சட்டைக்கு ரொம்ப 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 நன்றி. அதாவது பொங்கலுக்கு நம்ம பிறந்த வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். எல்லா அதாவது கொடுத்தவங்களுக்கு தான் இந்த நன்றி அப்படின்லாம் நீங்க நினைக்கவே கூடாது. நம்மளை கொடுக்கணும், அதாவது பொருள் கொடுக்கணும்னு நான் செய்யல, அன்பை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி தான் நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் தாய் இல்லாதவங்களுக்கு பல இடத்துல தாய் இருப்பாங்கன்னு ஒவ்வொரு டைம் நீங்க எல்லாருமே ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. எல்லா இடத்துலயுமே கிஃப்டா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் எப்பவுமே சொல்ற ஒரே டைலாக் தாங்க, பாசம் பார்சல்ல தான் காமிக்கணும்னு கிடையாது. எங்களுக்கு ஒண்ணுன்னா பதட்டப்படுறீங்க பாத்தீங்களா, அந்த பதட்டத்துல இருந்தாலே போதும்னு நான் பல டைம் சொல்லியிருக்கேன்.
எத்தனை மெசேஜ், எத்தனை பேர் இந்த காயம் ஒண்ணு பட்டுச்சுன்னொன்னே எத்தனை மெசேஜ், எத்தனை மெசேஞ்சர்ல இருக்கிற எல்லா ஆப்லயும் வந்து என்ன வச்சு தம்பி முத்து என்னாச்சு, சாந்தா தம்பியை நல்லா பாத்துக்க, அதே மாதிரி சாந்தா உடம்பு குறைஞ்சிருந்தப்போ எல்லாரும் எனக்கு மெசேஜ் பண்ணி தம்பி சாந்தா உடம்ப பாத்துக்கங்க தம்பி, சாந்தாவை நல்லபடியா பாத்துக்கங்கப்பா, அண்ணா நல்லபடியா பாத்துக்கங்க அண்ணா, சாந்தாக்காவை ஏன் இப்படி போயிட்டாங்க அப்படி இப்படின்னு, அதாவது ஏதோ நம்ம எங்கிட்ட ஒரு வீடியோ கடந்து அப்படியே இப்படி தள்ளி விட்டுக்கிட்டே போகும்போது வர்ற ஒரு வீடியோன்னு அப்படியே கடந்து போயிடாம நின்னு நமக்குன்னு ஒரு 10 நிமிஷம்னாலும் 10 நிமிஷம் மெனக்கெட்டு அதை நீங்க ஒரு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த நம்ம கிட்ட அந்த காட்டுற அன்புக்கு நாங்க இன்னும் எங்க தலைமுறையெல்லாம் கோடான கோடி நன்றி சொன்னாலும் அது தீரவே தீராது. ஒரு டயலாக்குக்காக நாங்க உண்மையிலே சொல்லல, நீங்க ஏதோ அனுப்பிட்டீங்க, நீங்க எங்க மேல பாசம் வச்சிருக்கீங்க, அதனால சும்மா போற போக்குல ஒரு டயலாக் அடிச்சுட்டு போவோம்னா நாங்க நினைக்கவே மாட்டோங்க.
அப்புறம்
என்னைக்குமே நாங்க ஒவ்வொரு தடவையும் நாங்க ஒவ்வொரு நிமிஷமும் உங்ககிட்ட நாங்க பேசும்போதெல்லாம் எங்க சொந்தக்காரங்க கிட்ட உட்காந்து பேசுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க மனசளவுலதான் நாங்க உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கோம். புரியுறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு நம்ம புரிய வச்சு காரியம் இல்ல, அது என்ன உண்மை. ஓகேவா? சொல்லுமா, அப்புறம் என்னமோ சொல்ல வந்தியே,
நான் சொல்ல வந்தேன், என்னமோ சொல்ல வந்தேன், அது அப்படியே ஃப்ளோல போயிருச்சு.
நீ என்னத்த சொல்ல வந்தாலும் அப்படியே மறந்துட்டு மறந்துட்டு கடைசியில என்னை தூக்கி போடுவ.
மொத்தம் இருட்டாயிருச்சு, மழை பெஞ்சனால மொத்தம் இருட்டாயிருச்சு, நாங்க கொஞ்சம் கம்மி ஆயிட்டோம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்களா?
இல்லாட்டி நாங்க படி பல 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 இருந்திருப்போம்.
இல்ல இல்ல இல்ல, நான் தான் ஓப்பனா சொல்லுவேன். நிறைய வீடியோல இருக்கிற கிளியர்னஸ் நாங்க நேர்ல இருக்க மாட்டோம். அது நேர்ல பார்த்த எல்லா உறவுகளுக்கும் தெரியும். அக்கா சொன்ன மாதிரியே தானே இருக்கணும் புரிஞ்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, நான் கொஞ்சம் நல்லா இருப்பேன்.
அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இங்க வெள்ளையாவோ இல்லடி தங்கம், இங்க வெள்ளையாவும் இங்க தெளிவாவும் இருந்தாலும் எங்க போனாலும் நம்ம திறமையா இருந்துக்கலாம். ஆமாவா இல்லையா? அது எங்கள்கிட்ட நிறைய இருக்கு, அது போதும்.
100%
இதெல்லாம் பேசினா உனக்கு வாய் திமிரும்பீங்க. சில பேர் பேச வேண்டிய இடத்துல பேசிதாங்க ஆகணும். நீங்க திமிருன்னு சொன்னாலும் நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்க சோறு ஒருத்தவங்க ஊட்ட வர்றாங்க அப்படின்னா நம்ம வாயை திறந்துதான் ஆகணும். அப்ப நம்ம அப்பதான் நமக்கு வயிறு நிறையும். அது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசணும், என்ன அதாவது அன்பு கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும், அழுக வேண்டிய இடத்துல அழுதுறணும், சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிச்சிடணும். அப்பதான் நம்ம உடம்பும் நம்ம ஆண்டவன் படைச்ச நம்ம கொடுத்திருக்க நம்மளுடைய ஆரோக்கியமும் அப்படியே இருக்கும். அழுகையை உள்ளடக்கி வச்சாலும் வியாதி தான், சிரிப்பே இல்லை சிரிக்காம இருந்தாலும் வியாதி தான். நம்ம எந்த ஒரு செயலையுமே நமக்கு உண்டான உணர்வுகளை வெளியில காட்டாம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு கண்டிப்பா வியாதி தான். ஓகேவா? அதனால வேற உணர்வுகள் எல்லாம் வெளியில காட்டிடுங்க.
அப்புறம் பாக்கி இருக்க உறவுகள் எல்லாரும் ஏக்கா உனக்கு ஏக்கா அப்படி முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப பேடு கமெண்ட் நிறைய வருது அப்படின்னு கேட்ட எல்லா உறவுகளுக்கும் நான் நம்ம சார் தலைவர் ஸ்டைல்ல சொல்றேன். நம்மளை எதுக்குறாங்கல்ல, அப்ப நம்ம கரெக்டான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஓ ஆமா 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 ஆமா,
அப்ப நீங்க நினைச்சுக்கோங்க, நம்மளை எதுக்குறாங்கன்னா நமக்கு எதிர்ப்பு அதிகம் வந்துகிட்டு இருக்குன்னா நம்ம கரெக்டான பாதையில நம்ம செய்யக்கூடிய செயலை கரெக்டா சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். அதனால என்னைக்குமே பின்வலிக்க வேண்டாம், என்னைக்குமே எங்களால நீங்க மனசு தளர வேண்டாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
போடுறவங்க போட்டுக்கிட்டே இருக்கட்டுங்க, விட்டுருங்க, கண்டுக்காதீங்க. என்னதான் நீங்க சொல்லுவீங்கல்ல, காய்ச்ச மரத்துலதான் கல்லடிப்படும்னு நிறைய உறவுகள் சொல்லிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பழைய சொல்லுதான் இருந்தாலும் இப்ப அர்ஜென்ட்டுக்கு நீங்க நிறைய பேர் சொல்றீங்க. அதனால எத்தனை பேர் வேணாலும் எரியட்டும், நம்ம உள்ள போறது கிடையாதுங்க. ஸ்ட்ராங்கான உறவுங்க.
அங்கேயும் இங்கேயும் நமக்கு இந்த மாதிரி சிறிய சிறிய விழுப்புண்கள் வேணாலும் வரலாமே தவிர நமக்கு ஒண்ணும் ஆக போறது கிடையாது. அதுக்காக இது வந்தது கல்லடி எல்லாருக்கும் எரிஞ்சுதானா அப்படிலாம் கேட்க, இது சட்டையெல்லாம் வந்தது.
அதுக்கும் சொன்னாங்க, சாந்தா வாயை அடக்குனா உன் புருஷனுக்கு ஒண்ணும் வராதுன்னு. இது வந்து இப்ப எங்களுக்கு நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, இது எல்லாமே நாங்க பிறந்தப்பயே எழுதப்பட்ட ஒரு செயல்.
கண்டிப்பா
எழுதப்பட்டது மட்டும்தான் நமக்கு நடக்கும். அது தெரிஞ்சவங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா பிட்டிங் பேசுறதுக்கெல்லாம் யோசிக்க மாட்டாங்க.
இப்ப நாங்க கெட்டு போகணும், நாங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற செயலே நான் பூமிக்கு வந்தப்பே சாந்தா தலையில இதுதான், இப்படி பிறந்து இப்படி வளர்ந்து இந்த இடத்துல இருந்து இன்னார் பார்த்து இந்த புகழெல்லாம் பெற்று இந்த சாவுதான் சாவணும் அப்படின்னு எழுதப்பட்டிருப்பாரு.
நானும் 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 தான்.
இல்லடி பொதுவா சொல்றேன், அந்த எழுத்த எந்த கொம்பனாலையும் திருப்பி மாத்தி எழுத முடியாது. அது நடக்கும், நடக்கிறத நம்ம மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு பழகிக்கிட்டாலே லைஃப் என்ஜாய் ஆயிரும்.
நடக்கிறது நடக்கட்டும்,
அதனால நாங்க எங்களுக்குள்ள என்ன நடந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் சரி, இதெல்லாம் நடக்க வேண்டியது இருக்கு தங்கம், பாத்துக்குவோம், சரியா போயிரும் அப்படின்னு எனக்கு அவர் ஆறுதல் சொல்றதோ அவருக்கு நான் ஆறுதல் சொல்றதோ இப்படியே போய்கிட்டு இருக்குங்க எங்க லைஃப். அப்புறம் கிறங்குனதுக்கு காரணம் இதுதான். மத்தபடி நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். அப்புறம் மெயினா நமக்கு கிஃப்ட் அனுப்புன அந்த உறவுக்கு ரொம்ப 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 நன்றி.
பெயர் சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க, அதனால சொல்லல.
ஆமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லெட்டர் வேற கொடுத்துட்டாங்க, அதையும் பர்சனலா படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
லெட்டர் வேற இருக்கு, அதை படிக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு மெசஞ்சர்லயே போட்டுட்டாங்க. இவங்க எல்லாருமே புதுசா அட்ரஸ் வாங்கின டீம் கிடையாது. ஏற்கனவே நமக்கு அட்ரஸ் கொடுத்து நமக்கு பார்சல் அனுப்பின உறவுகள் மட்டும்தான். புதுசா அட்ரஸ் கேட்ட நிறைய உறவுகளுக்கு அட்ரஸ் கொடுக்கலேங்கிறது அட்ரஸ் கேட்ட உறவுகளுக்கு தெரியும். நிறைய பேர் அட்ரஸ் கேட்டு நாங்க அட்ரஸ் தரல, நாங்க தந்தாலே நீங்க பார்சல் அனுப்பிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லிதான் நாங்க அட்ரஸே கொடுக்காம இருக்கோம்.
அந்த ஒரு காரணம் தான்.
இல்லங்க பார்சலுக்கு இல்ல, நான் சும்மா சாதாரணமா தான் கேக்குறேன்னு சொன்னவங்களுக்கு நாங்க வாய்ஸா பேசியிருக்கோம். ஆனா அட்ரஸ் கேட்ட உறவுகளுக்கு இதனாலதான் நாங்க அட்ரஸ் கொடுக்கலங்கிறத தெளிவா சொல்லிக்கிறோம். தப்பா எடுத்துக்க கூடாது, நீங்க பெரிய மண்டக்கணம் ஆயிட்டீங்களா, அட்ரஸ் கேட்டா தரமாட்டீங்களா அப்படிங்கறதெல்லாம் நினைக்க கூடாது. ஓகேங்களா? இது அதாவது எங்களை தப்பா நினைச்சவங்களுக்கு நான் சொன்னது திமிரா இருக்கும். எங்களை தப்பா நினைக்காத நம்ம உறவுகளுக்கு நான் சொன்னதுல உங்க மனசு காயப்படுத்திருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிருங்க. நான் பேச வேண்டிய விஷயத்த கரெக்டா பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா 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 பேசியிருக்கோம். அதாவது எந்த விஷயத்த பேசணுமோ அந்த விஷயத்த பேசிடணும், எந்த விஷயத்த நம்ம மக்கள் கிட்ட இருந்து மறைக்கணுமோ அந்த விஷயத்த நம்ம மறைக்கணும்.
நன்றி.
அதாவது எந்த விஷயமும் எங்க கிட்ட மறைக்க வேண்டியது இல்லை, எந்த விஷயமும் உங்ககிட்ட இருந்து நாங்க வந்து அதான் மறைக்க வேண்டியது இல்லை. அதனால எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறோம். சரி, பேசுறவங்க அதாவது தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், போற்றுவோரை எடுத்துக்கொள்வோம், தூற்றுவோரை விட்டு விலகி விடுவோம்ன்ற மாதிரி விட்டு விலகிடுவோம். ஓகேவா? சரி, ஓகே, நாங்க வந்த பார்சல் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டோம். மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு, இருட்டு அடிச்சுன்னா எங்க முகத்தை தெரியவே தெரியாது. நாளைக்கு வீடியோல என்ன ஏதுன்ற நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு பாப்போம். ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.